ஒரு முக்கியமான விடயம், நம்மட ரெஃபன் ஏசியில் ரீஃப்ரிஜரேஷன் அண்ட் ஏர் கண்டிஷனில் குளிரூட்டலும் வளிச்சீராக்கல்ல, அது ஏசியாக இருக்கட்டும், ஃப்ரிட்ஜராக இருக்கட்டும், பொட்டில் கூலராக இருக்கட்டும், அல்லது விண்டோ ஏசியாக இருக்கட்டும், இன்வெர்டர் ஏசியாக இருக்கட்டும், பேக்கேஜ் ஏசியாக இருக்கட்டும், அல்லது சென்ட்ரல் ஏசியாக இருக்கட்டும், அல்லது ஒரு காத்தடிக்கிற கம்ப்ரஸராக இருக்கட்டும், அல்லது ஒரு என்ஜின் சிலிண்டராக இருக்கட்டும், என்ஜின் சிலிண்டராக இருக்கட்டும், அல்லது என்ஜினாக இருக்கட்டும், அல்லது ஒரு இன்ஜெக்ஷன் அடிக்கிற சிரிஞ்சியாக இருக்கட்டும், அல்லது நம்மளோட வளிமண்டலமாக இருக்கட்டும், எல்லா இடங்களையும் மிகவும் முக்கியமான பங்கெடுக்கிறது வந்து அமுக்கம். என்ன சாமான்? அமுக்கம், ப்ரெஷர். அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். அமுக்கம், ப்ரெஷர். நான் கூட சொல்லியிருக்கேன், எதுவுமே பாடமாக்கக்கூடாது, எதுவுமே எல்லாம் வந்து நம்மளை கிரகித்து இருக்கணும், அது ஆட்டோமேட்டிக்காக வரும். பாடமாக்காம நாங்கள் விளங்கி படித்தோம்னா நாங்கள் அடுத்த ஸ்டெப்புக்கு போவோம். பாடமாக்குற மாதிரிவா கணக்கு செய்ய மாட்டோம், ஞாபகத்தில் வச்சிருக்க மாட்டோம். விளங்கனி ஆகவே விளங்கி கொண்டு மட்டும் சரி, சின்ன ஒரு விடயம் பிடிக்கணும். அந்த அதாவது ஒரு பன்னாடையை எடுத்து கஞ்சலை விட்ட வேண்டாம். விளங்கானே, அந்த பன்னாடையில் வந்து கஞ்சல் மிஞ்சும் தானே, நல்லதெல்லாம் கீழே போயிடும், கஞ்சலை மட்டும் பிடிக்கப்படாது. விளங்கானே, இப்போ வடி எடுத்தோம்டா வடியில் இருக்கிற தேயிலை தான் வடி வடி. அப்போ உள்ளுக்கு தேய் தண்ணி வந்து என்ன கப்பில் இருக்கும். அப்போ உடனே அந்த இதைத்தான் தேயிலை தூளை வந்து நான் நம்ம கையில் வச்சுக்கொள்ளக்கூடாது. விளங்கானே, அதில் கடுங்கவனமாக இருக்கும். சிலாக்கள் என்ன ரெண்டுன்னா நல்லா விட்டு போட்டு சக்கையை வச்சு கொள்வது. விளங்கானே, அந்த நிலைக்கு மாறக்கூடாது. அவ்வாறு மாறினா மாறாமல் இருந்தால் நீங்கள் எந்த கேள்விக்கும், அது ஓ லெவலாக இருக்கட்டும், ஏ லெவலாக இருக்கட்டும், என்னவாக இருந்தாலும் நீங்கள் இலகுவாக ஆன்சர் பண்ணக்கூடியதாக இருக்கும். அப்படிதான் நான் உங்களுக்கு கிளிப்புள்ளே எழுதி சொல்லி தர மாதிரி தான் நான் ஒவ்வொன்று ஒவ்வொன்று ஒன்றா சொல்லி தந்திருக்கேன். அதுதான் நீங்கள் வந்து நாலேஜ் அசஸ்மெண்ட் எக்ஸாமில் போய் திறந்தீங்கன்னா உடனே கேள்வியாக வரும். அது வந்து நம்ம கிட்டத்தில் வந்து அண்மையில் நடந்த எக்ஸாம் நாலேஜ் அசஸ்மெண்ட்டில் அவங்க வந்து அந்த கூகுள் டிரான்ஸ்லேட்டர் ரேட்டாக போட்டு, அதாவது நேர் விகித சமன் என்று போடாமல் நான் அதிகமாக பாவிக்கிற சொன்னேன் ப்ரொப்போசன் லிட்டி, ப்ரொப்போசன் லிட்டின்றதை இங்கிலீஷ் வேர்டுக்குள்ளே போடுறீங்க.
அப்ப அதான் எனக்கு படிக்க போன ஒரு படிக்க எனக்கு தெரியும் அது என்ன ப்ரொபோஷனாலிட்டிண்டா என்ன நேர் விகித சமன் சொல்லி அவங்க அதுக்கு பட்டாலும் உடனே உடனே ஆன்சர் பண்ணிக்காங்க. அதான் முக்கியம். அவை today we are going to look about the pressure. We are going to look about the pressure. If you consider about the refrigerator, <coughs> um, deep freezer, bottle cooler, window A C, split A C, package A C, inverter A C, automobile air conditioning, or the engine, okay, anywhere, or the our atmospheric, anywhere is a very very important is the pressure. Very very important is the pressure. அமுக்கம் என்றால் என்ன என்று கேட்டா ஓரலகு பரப்பில் தாக்கும் விசை. ஓரலகு பரப்பில் தாக்கும் சொல்லு பாப்போம்.
விசை.
அமுக்கம் என்றால் என்ன?
ஓரளவு பரப்பில் தாக்கும் விசை.
அமுக்கம் என்றால் என்ன?
ஓரளவு பரப்பில் தாக்கும் விசை.
ஆ, ஓரலகு பரப்புல தாக்குற விசையை தான் நாங்க என்ன சொல்றோம்? அமுக்கம் என்று சொல்லுவோம். ஓரலகு பரப்பில் தாக்கும் விசை அமுக்கம் எனப்படும். அமுக்கம் சமன் விசையின் கீழ் பரப்பு. அமுக்கம் சமன் அமுக்கத்தை காண்றதுக்கு விசைய பரப்பால பிரிக்க வரும்பிடு. அமுக்கம் சமன் அமுக்கம் எப்படி வரும்? அமுக்கம் சமன் விசைங்கள் பரப்பளவு அல்லது பரப்பு. விசைங்கள் பரப்பு. அமுக்கம் சமன் விசைங்கள் பரப்பு. ஓரலகு பரப்பில் தாக்கும் விசை அமுக்கம் எனப்படும். The force applied over the force acting the unit area is called pressure. The force acting or force applied to the one unit area is called pressure. Pressure. ஓரலகு பரப்பில் தாக்குற விசை வந்து என்ன? அமுக்கம். அந்த விசை என்ன? நாங்கள் நம்மளோட ஏசியில கம்ப்ரஸர் எடுத்து பார்த்தோம்டா, அல்லது ஃப்ரிட்ஜில் கம்ப்ரஸர் எடுத்து பார்த்தோம்டா, நீங்க பார்த்தீங்க கிட்ட சக்ஷன் பிரஷர், டிஸ்சார்ஜ் பிரஷர், உறிஞ்சல் அமுக்கம், வெளித்தள்ளல் அமுக்கம். உறிஞ்சல் அமுக்கம் அது ஒரு என்ஜினாக இருந்தா உள்ளுக்கு இழுக்கிற அமுக்கம், வெளியில தள்ளுற அமுக்கம். பவர் ஸ்ட்ரோக்ல வார அமுக்கம், கம்ப்ரஸர் ஸ்ட்ரோக்ல வார அமுக்கம். முதலாவது இழுக்குது சக்ஷன் ஸ்ட்ரோக், அடுத்தது வந்து அமுக்குது கம்ப்ரஸர் ஸ்ட்ரோக், பவரை கொடுக்குது பவர் ஸ்ட்ரோக், கழிவுப் பொருள்களை வெளியேற்றுது எக்ஸ்கோ ஸ்ட்ரோக். எவ்வளோ அங்கேயும் என்ன பயன்படுத்தப்படுது? அமுக்கம். உங்களுக்கு இன்ஜெக்ஷன் அடிக்கிற ஊசிலையும் அமுக்கம். சேலைன் டியூப்பை வந்து ஒரு உயரத்துக்கு மேலே தெரியும் தானே உங்களுக்கு தெரியும். சேலைன் டியூப் உயரத்தில் அங்கே வைக்கிற ஏன் காரணம் என்ன? அமுக்கம். நம்மளோட over head tank, water tank எங்க வச்சிருக்கோம்?
மேல.
மேலே. ஏன்?
அமுக்கம்.
அமுக்கம். அவை அமுக்கம்ன்றது ஒரு முக்கியமான ஒரு விடயம். அப்ப அமுக்கம் என்ன? The force, the force acting or applied to the unit area. Unit area.
area.
தமிழ்ல சொல்லுங்க, அமுக்கம் என்ன?
ஓரளவு பரப்பில்
ஓரலகு பரப்பில் தாக்கும் விசை அமுக்கம் எனப்படும்.
விசை.
அமுக்கம் சமன் விசை இங்கில் பரப்பு.
விசை.
இங்கிலீஷ்ல சொல்லி பார்ப்போம். என்ன நீங்க அதிகமா அடுத்த நேரம் டிப்ளமா செய்யறார்கள். இங்கிலீஷ் வந்து English is a very easy language. The force applied or acting to the unit area.
The force acting.
சொல்லுங்க பாப்போம் இங்கிலீஷ்ல.
The force applying or acting the unit
The force எல்லாரும் சேர்ந்து
acting. Applying or acting the unit area.
the force applied or acting to the unit area is the pressure. சரிதானே? இப்ப இந்த பிரஷர் எடுத்து பார்த்தோம்னு சொன்னா என்னென்ன அலகுகள் இருக்கு என்று பார்த்தா, முதலாவது அலகு அமுக்கம் சமன் விசைகள்.
பார்ப்போம்.
விசையை நாங்க நியூட்டன் அலகுறோம். கீழே பரப்பு மீட்டர் வர்க்கம். ஆகவே இந்த வர்க்கத்தை மேலே கொண்டு போனா N M minus two, newton metre minus two அல்லது என் பெர் மீட்டர் ஸ்கொயர் வருது. என்ன ஒரு அலகு நியூட்டன் மீட்டர் மைனஸ் டூ சர்வதேச அலகு. அடுத்த அலகு அதிகம் சர்வதேச அலகாக கொண்டு கொள்ளப்படுறது நியூட்டன் மீட்டர் மைனஸ் பாஸ்கால். என்ன சமன்?
Pascal.
Pascal, Pascal. அடுத்தது பார், அடுத்தது பார்.
Bar.
அடுத்தது வந்து மில்லி மீட்டர் இரச நிரல், மில்லி மீட்டர் இரச நிரல், அதாவது மில்லி மீட்டர் இரச மெர்க்யூரி, மில்லி மீட்டர் இரச நிரல். அப்ப முதலாவது என்ன தெரியும் அமுக்கத்தில்? இது முதலாவது நியூட்டன் மீட்டர் மைனஸ் டூ, ரெண்டாவது வந்து பாஸ்கால், மூன்றாவது வந்து பார், நாலாவது வந்து பிஎஸ்ஐ. பிஎஸ்ஐ, பி என்றா பவுண்ட், எஸ் என்றா pound per, P S I pound per square inch, pound per square square inch சதுர அங்குலம்.
Inch.
சதுர பவுண்ட் என்றா இராத்தல். என்ன சமன்?
ராத்தல்.
இராத்தல். அந்த காலத்துல இராத்தல் தான் இழந்த ரைட், இராத்தல்.
ஓ.
பவுண்ட் பெர் ஸ்கொயர் இன்ச் என்றா ஒரு சதுர அங்குலத்தில் தாக்குற இராத்தல் விசை. ஒரு சதுர அங்குலம், சதுர அங்குலம் என்றால் என்ன? நீளம் ஒரு அங்குலம், அகலம் ஒரு அங்குலமாக இருந்தா அதுல பரப்ப நாங்க சொல்ற ஒரு சதுர அங்குலம். ஒரு சதுர அங்குலத்தில் தாக்குற இராத்தல் விசை பிஎஸ்ஐ. ஆகவே அடுத்த அளவுல சொல்லுவோம். ஒன்று நியூட்டன் மீட்டர் மைனஸ் டூ, அடுத்தது அடுத்தது பார், அடுத்தது P S I, அடுத்தது அட்மாஸ்பியரிக் மில்லிமீட்டர் இரச நிரல், மில்லிமீட்டர் இரச நிரல்.
Bar. P S I.
இவங்கள் தான் வந்து என்னத்திர அலகு வந்து அமுக்கத்தினுடைய அலகு. We consider about the pressure. There are so many units. The S I unit is the Pascal. For example, force equal to pressure equal to force upon area. Therefore, Newton meter minus two. Force we are measuring to the Newton. Area is the meter square. Newton meter minus two. Newton meter minus two. However, the uh, normally the pressure unit are Newton meter minus two. Pascal, bar, P S I.
Bar. P S I.
What is that? What do you mean by the P S I?
Pound per.
Pound per square inch. Pound per square inch என்று சொல்லி நாங்க வந்து பார்க்கலாம் வந்து விளங்குதானே? அவை இவைகள் தான் வந்து அமுக்கத்தினுடைய அலகு. இப்ப தெரியுதானே அமுக்கம் என்றா என்னன்னு சொல்லி தெரியுது என்ன? அமுக்கத்தின் அலகுன்னு சொன்னா என்னன்னு சொல்லி தெரியும் என்ன? Pressure we discuss. Pressure வந்து நாங்க தமிழ்ல சொல்றோம் என்னன்னு சொல்லி அமுக்கம். அமுக்கம். இந்த அமுக்கத்தை பிரஷரை நாங்க பி என்று எடுப்போம். பிரஷரை அமுக்கம், அதாவது பிரஷரை பி என்று எடுத்தோம்னு சொன்னா விசை எடுப்போம். விசை, விசைக்கு என்னன்னு சொல்ற? ஃபோர்ஸ். என்னன்னு சொல்ற? ஃபோர்ஸ் எஃப். அடுத்தது வந்து என்ன? பரப்பு. என்ன சமன்? பரப்பு வந்து ஏரியா. அதை ஏ என்று எடுப்போம். அதை ஏ என்று எடுப்போம். If you consider about the pressure is P, force is F, area is A. Why I am uh, writing like this? Because the pressure, what is the pressure? It is the, the force applied or acting to the unit area. Unit area. Therefore, I am considering about the P, F and the A. அமுக்கம் P, விசை F, பரப்பு A. இப்போ பாப்போம். அமுக்கம் சமன் விசையின் கீழ் பரப்பு. அமுக்கத்தில் அலகு காணப்போறோம். விசை நியூட்டன், பரப்பு மீட்டர் வர்க்கம். ஏன் பரப்பு மீட்டர் வர்க்கம்? நீளம் தர அகலம். இப்ப இதை நாங்க ஷோர்ட் பண்ணி எடுத்தோம்னு சொன்னா newton metre minus two, newton metre minus two, newton metre minus two. Other S I unit is a Pascal, capital P small A, Pascal.
அடுத்த unit is Pascal. Pascal P A. Other unit is the bar. What is that?
Bar.
Bar. Other unit is the P S I. P S I, pound per square inch. ஒரு சதுர அங்குலத்தில் தாக்குற விசை pound per square inch. Therefore, the basically according to the formula, the pressure is unit is Newton meter minus two. The S I unit is the Pascal. Another unit is the bar. Other one is the bar, P S I. And the other unit is the millimeter mercury. அதாவது இரச நிரல், இரச அதாவது வளிமண்டல அமுக்கம் என்ன என்று கேட்டா எழுநூற்றி அறுபத்தி அறுபது மில்லி மீட்டர் இரச நிழல். எழுநூற்றி அறுபது வளிமண்டலத்தில் அமுக்கம். What is the pressure of the atmospheric? என்றால் எழுநூற்றி அறுபது மில்லி மீட்டர் இரச நிழல் அல்லது எழுபத்தி ஆறு சென்டிமீட்டர் இரச நிழல். சென்டிமீட்டர்ல இருந்தா எழுபத்தி ஆறு, மில்லி மீட்டர்ல இருந்தா எழுநூற்றி அறுபது. அதுதான் சொல்றேன், இரச நிழல் என்று பார்ப்போம். சரியானே? இதுதான் வந்து அமுக்கம். ஆகவே இந்த இதுல இன்னொன்று பார்ப்போம். இந்த பாஸ்கால் என்றா என்னன்னு சொன்னா one newton meter minus two equal to one pascal. One pascal. அதாவது ஒரு நியூட்டன் மீட்டர் மைனஸ் டூ வந்து ஒரு பாஸ்காலுக்கு சமனாகும். ஒரு பாஸ்காலுக்கு சமனாகும். One newton meter minus two வந்து ஒரு பாஸ்காலுக்கு சமனாகும். Capital A small a pascal. Okay, therefore there is so many units. In other one is that there is a one thing. Now if you take the one liquid here, if you take the liquid here, if this is the liquid, இதனுடைய this height is h, then this density is rho. Density is rho. Then this pressure is, if I take this point, pressure P, the pressure P here, P equal to H rho G, H rho G. What this is the liquid, this is the liquid. But வளிமண்டல அமுக்கம் எழுநூற்றி அறுபது மில்லிமீட்டர் இரச நிழல் அல்லது எழுபத்தி ஆறு சென்டிமீட்டர் இரச நிழல். ஆகவே அமுக்கம் சமன் விசைங்கள் ஒரு ஒரு ஓரலகு பரப்பில் தாக்குன்ற விசைதான் அமுக்கம். ஆகவே அமுக்கத்தின் அலகுகள் நீங்க சத்தம் போட்டு சொல்லுங்க, என்னென்ன அமுக்கத்தின் அலகு?
Newton meter minus two.
Bar P S I
P S I. What is the P S I? Pound per என்ன என்ன அர்த்தம்?
Pound per square
பவுண்ட் per square inch என்ன அர்த்தம்? ஒரு சதுர அங்குலத்தில் தாக்குற இராத்தல் விசை. ஒரு சதுர அங்குலத்தில் தாக்குற இராத்தல் விசை. இது ஒரு முறை கேட்டிருந்தேன் உங்களுக்கு என்ன தெரிஞ்ச நாலேஜஸ். ஒரு அங்குலத்தில் சதுர அங்குலத்தில் தாக்குற கிலோகிராம் விசை இல்ல, இராத்தல் விசை. அவை ஒரு ஒரு திரவம் ஒன்று இருந்தால் எச் உயரம் அதில் திரவத்தில் இது புவியீர்ப்பு ஆறு முடுகல் ஜி, அது வந்து பத்து ஒன்பது செவன்ட்டு, அது நாங்கள் பத்தண்டு எடுப்போம், ஒன்பது செவன்ட்டு. அந்த அதில் அமுக்கம், அந்த திரவத்தில் அமுக்கம் ஹெச் ரோ ஜி. ஹெச் என்றா என்ன? உயரம். ரோண்டா அந்த லிக்விட், அந்த திரவத்தினுடைய அடர்த்தி. ஜி என்று சொன்னா என்ன சமன்? புவியீர்ப்பு ஆறு முடுகல். Therefore, now today we discuss about the pressure. What is the pressure? It is the force applied to the unit area. The force applied to the acting for the unit area is called the pressure. Therefore, we consider about the pressure. There are so many units. One is the Newton meter minus two, other one is the Pascal, other one is the bar, other one is the P S I, other one is the atmospheric pressure. If you consider about the uh, one bar, but one, one P A and the one Newton meter minus two. One Newton meter minus two is equal to the one P A. One Newton meter minus two equal to the one P A. Therefore, if you take the one liquid, the height of the liquid is H. Therefore, that point is the H M, the pressure is the H rho G. These are the pressure, அமுக்கம். அவை அமுக்கம் எங்கெங்க இருக்கும்? வளிமண்டலத்தில் தாக்கம், என்ஜினுக்குள்ள இருக்க அமுக்கம், ஒரு கம்ப்ரஸர்ல இருக்க அமுக்கம், டயருக்குள்ள இருக்குது அமுக்கம், டியூப்புக்குள்ள இருக்குது அமுக்கம், உங்களுக்கு இருக்குது அமுக்கம். உங்களை தான் அமுக்கத்தை தான் நீ பார்க்குற. அதாவது எத்தனை ஒருவருக்கு அமுக்கம் எத்தனை ப்ரெஷர் கேஜில் டாக்டர் அளப்பாரு என்ன ஸ்டெதஸ்கோப்பை வச்சு அந்த நாடி எப்ப துடிக்க துவங்கி எப்ப அந்த துடிப்பு நிக்குது விளங்கானே. அப்ப அவர் வந்து சொல்வார் வந்து ஹண்ட்ரட் டுவெண்ட்டி எயிட்டி விளங்கானே. அப்ப அந்த ப்ரெஷர் எவ்வளவு இருக்கணும்? கீழே எயிட்டி இருக்கணும். அந்த எயிட்டி வந்து கூடுனா ப்ரெஷர்னு சொல்லுவாங்க. அது நார்மலாக ஹண்ட்ரட் டுவெண்ட்டி ஹண்ட்ரட் டென் ஓகேன்னு சொல்லுவாங்க. அதுக்கு மேலே இருந்துச்சுன்னா ஹை ப்ரெஷர்னு சொல்லுவாங்க. கீழே இருந்தா சொல்லுவாங்க லோ ப்ரெஷர். அது என்ன அர்த்தம்? உங்களோட உடம்புல இருக்கிற அமுக்கம், உங்களோட குருதி அமுக்கம். என்ன சமம்? குருதி அமுக்கம். அதை எப்படி ஸ்டெதஸ்கோப்பில் வச்சு பார்க்குறாரு? உங்களோட நாடி துடிப்பு, உங்களோட நாடி துடிப்பு ஸ்டார்ட் பண்ணப்படுது மேலே. அந்த நாடி துடிப்பு அவர் ஸ்டெதஸ்கோப்பில் லேப்டாப் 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 கேட்டு கொண்டு அது குறைஞ்சிட்டு வரும். திரும்ப பம்ப் பண்ணி பண்ணி பார்ப்பாரு. குறைஞ்சு கொண்டு வரக்குள்ள ஒரு நிலையில அந்த சத்தம் கேட்காது, ஒரு நிலையில சத்தம் கேட்காது. அதுதான் கொண்டு வந்தாங்க. உடனே என்ன சொல்றாரு? உங்களோட ப்ரெஷர் வந்து லோ ப்ரெஷர், லோ வந்து எயிட்டி ஹண்ட்ரட் டுவெண்ட்டி அல்லது நைன்டி ஹண்ட்ரட் ஃபோர்ட்டி அல்லது வந்து ஹண்ட்ரட் ஹண்ட்ரட் ஃபிஃப்டி என்று சொல்லி மெஷர் பண்றாங்க. அப்ப அதை என்னன்னு சொல்ற குருதி அமுக்கம் ஒரு மனிதனோட. அப்ப அமுக்கம் எல்லா இடத்துலையும் இருக்குது. அமுக்கம் வந்து மிகவும் முக்கியமானது ஒன்று. அதே மாதிரி நான் வெப்பநிலை ஏற்கனவே காய்ச்சிருந்தேன். நம்ம முதலிய லெசன்ல பார்த்தோம் வெப்பநிலை. வெப்பநிலை என்றால் சொன்ன வெப்பப்படி நிலைன்னு பார்த்தாங்க. இது சக்தியின் ஒரு தோற்றம் என்று சொன்னாங்க. சக்தியின் சர்வதேச அலகு ஜூல் என்று பார்த்தாங்க. அதே மாதிரி வெப்பத்தின் சர்வதேச அலகு செல்சியஸ், கெல்வின், கெல்வின் சர்வதேச அலகு கெல்வின். அதாவது செல்சியஸ்லேயும் அளக்கலாம், ஃபரனைட்லேயும் அளக்கலாம். ஆகவே இந்த செல்சியஸ் ஃபரனைட்டுக்கு உள்ள தொடர்பு என்ன? செல்சியஸ் வெப்பமானில நூறு அளவுடை அளவுடைகளாக பிரிக்கப்பட்டிருக்கிறது. ஃபரனைட் வெப்பமானில நூற்றி எண்பது அள அளவுடைகளாக பிரிக்கப்பட்டிருக்கிறது சொல்லி சீங்கள் நூறு சமன் எப்சாயம் முப்பத்தி ரெண்டுங்கள் நூற்றி எண்பது, சீங்கள் நூறு சமன். அது நாங்கள் சோர்ட் பண்ணி சீங்கள் ஐந்து சமன் எப்சாயம் முப்பத்தி ரெண்டுங்கள் ஒன்பது என்ற வாய்ப்பாட கணக்கு கேள்வி செய்தாங்க. ஞாபகம் இருக்கா? ரைட். அதில் நான் பால அதாவது செல்சியஸும் வெப்பநிலையின் அலகு, ஃபர்னைட்டும் வெப்பநிலையின் அலகு, சர்வதேச அலகு கெல்வின். கெல்வினை காட்டுறதுக்கு இருநூற்றி எழுபத்தி மூன்றோட கூட்டணும். செல்சியஸை இருநூற்றி எழுபத்தி மூன்றோட கூட்டினோம்டா என்ன வரும்? கெல்வின் வரும். என்று பார்க்கல. ஒன்று ரேங்கின் என்று ஒன்று இருக்கு. என்ன சமான்?
Ranking.
Rankine, R A N K I N E, Rankine. அதுவும் வெப்பநிலையில அலகுதான். உங்களுக்கு கேட்ட எம்சிக்யூல வந்தால் தெரிஞ்சுக்கணும். ரேங்கின் என்றதும் வெப்பநிலையில அலகுதான். Therefore, we already discussed about the temperature. But it is a, uh, some sort of the energy, heat. There are three methods of the heat. Transfer, அதாவது heat. Heat is transferred from one place to another place. There are three methods: convection, convection, conduction, convection, radiation. கடத்தல், கதிர்வீசல், மேற்காப்பு என்கின்ற மூன்று முறையில் அந்த வெப்பம் கடத்தப்படுகிறது என்று சொல்லி there are um, is a unit is a Kelvin, there is other unit is a Celsius and the Fahrenheit. At the same time, Rankine also the unit of the temperature, unit of the temperature. Therefore, the temperature is related with the pressure. The pressure is related with the temperature. The temperature and the pressure related with the volume. Volume. இதை தம்பிச்சுன்னா பொயிலின் விதி, சால்சின் விதின்னு சொல்லி அன்றைக்கு பார்த்தாங்க. கடைசாவது பார்த்தாங்க. பொயில் விதி, பொயிலின் விதி என்னன்னு பார்த்தாங்க. ஒரு குறித்த துணியுடைய வாயுவின் அமுக்கமானது கனவளவிற்கு நேர்மாறு விகித சமன். ஒரு குறித்த துணியுடைய வாயுவின் அமுக்கமானது கனவளவிற்கு நேர்மாறு விகித சமன், அல்லது ஒண்டிங்கில் கனவளவுக்கு நேர் விகித சமன்.
நேர்மாறு.
சால்சின் விதி என்ன சொன்ன? அதாவது கனவளவானது தனி வெப்பநிலைக்கு நேர் விகித சமன் ரெடி போட்டு நாங்கள் ஒரு வாய்ப்பாடு ஒன்று எடுத்தாங்க. பி ஒன் பி ஒன் இங்கில் டி ஒன் சமன் பி டூ பி டூ இங்கில் டி டூ என்று. அப்போ அது கேஸில், அதாவது வாயுக்கள் அது வருதுன்னு சொல்லி பார்த்துனாங்க. ஞாபகம் இருக்குதா? இது ஏற்கனவே பார்த்த லெசனில் வந்தது, மிகவும் முக்கியமான லெசன். சரி.